வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARAKANNAN. இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் நின்ற சாரநாதன்களே அதிக தாக்கத்தை கொடுக்கிறது அப்படின்றத இன்றைக்கி ஜாதகம் போட்டு நம்ம விளக்க போகிறோம். பொதுவாகவே இப்போ 12 லக்கணத்தில் ஏதோ ஒரு லக்கணத்தில் ஒரு ஜாதகர் பிறக்கிறார். அந்த லக்னாதிபதி ஒரு இடத்துல இருப்பார், சந்திரன் ஒரு இடத்துல இருப்பார். மற்ற ஜோதிட முறைகளில் இத்தனை பாவகம் இத்தனை இந்த திசையில் இந்த பாவகத்தில் இருக்குது அப்படின்றத பாரம்பரியத்தில் நம்ம விஷயங்களில் சொல்லுவாங்க. இந்த நாடி ஜோதிடத்தில் சாரநாதன், அதாவது ஒரு கிரகங்கள் 27 நட்சத்திரங்கள் 108 பாதங்கள் இருக்குது. அந்த 108 பாதத்தில் ஏதோ ஒரு பாதத்தில் கிரகங்கள் நிற்கிற தன்மையில் தான் ஜாதகம் எழுதியிருப்பாங்க. 9 கிரகங்களும் 9 நட்சத்திரங்களின் பாதங்களில் ஏதோ ஒரு பாதங்களில் இருக்கும். இப்போ ஒரு உதாரண ஜாதகத்தை போட்டே நம்ம விளக்குவோம், அப்போ தான் சரியான புரிதல் இருக்கும். விருச்சக லக்கணத்தில் பிறக்கிறார் இந்த ஜாதகர். லக்கண புள்ளி அனுஷ நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் விழுது அவருக்கு. லக்கணத்திலே குரு வக்ரமாக இருக்கார். தனுசில் கேது, மீனத்தில் சூரியன் புதன், மேஷத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் ராகு, கன்னியில் சந்திரன், துலாமில் சனி பகவான், அதிலே மாந்தியும் இருக்கார். இந்த ஜாதகருக்கு 40 வயசு 41 வயசு கடந்துட்டுருக்கு. இது வரைக்கும் அவருக்கு பொருளாதாரத்திலேயோ வாழ்க்கையில் முன்னேற்றங்களோ எந்த ஒரு விதத்துலேயும் திருப்தி இல்லாத, திருமணம் இல்லாத, குடும்ப அபிவிருத்தி இல்லாத, அதான் இல்லற வாழ்க்கை திருமண வாழ்க்கை இல்லாத தன்மையெல்லாம் கொடுக்குது. இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, விருச்சக லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு இந்த ஜாதகர். லக்கண புள்ளி அனுஷம். அந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி போயிட்டு 12ல் அமர்ந்து சுவாதி நட்சத்திரத்தில் வாங்கியிருக்கார். சுவாதினா ராகு. இப்போ ராகுவினுடைய சாரத்தில் அமர்ந்த அந்த சனி ராகுவாகவே செயல்படும். எப்பொழுதுமே ஒரு பலன் உண்டு, சனி ராகு போல் செயல்படும்ன்ற ஒரு முதுமொழி பழமொழி உண்டு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். சனி ராகு ரெண்டும் ஈக்குவலான பலன்தான். ஆனால் சனிக்கு தம்பட்டம் அடிச்சுக்கா பிடிக்காது, ஆனால் ராகுவுக்கு தம்பட்டம் அடித்தா பிடிக்கும். ஏன்னா ராகுவினுடைய சாரத்தில் இருந்தால் தம்பட்டம் அடிச்சுவாங்க.
இப்போ இவர் லக்கண புள்ளி அனுஷ நட்சத்திரத்தில் விழுந்திருக்கு. அனுஷ நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி சனி. சனி ராகு காலு, ராகு வந்து லக்கணத்துக்கு 8ல். அப்போ இவர் வந்து இவருடைய உயிர் புள்ளி வந்து 8ல் போய் விழுந்திருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? வாழ்க்கை முழுவதும் போராட்டம். அதாவது 6 12 அதற்கு கூடும் பரிகாரங்கள் உண்டு. வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் போராடி முன்னேற்றம் அடைஞ்சு வந்துடுவாங்க. ஆனால் அந்த 8னுடைய விஷயம் வந்து தின்று மென்று முழுங்கி அதை அனுபவிச்சே ஆகணுன்றது தான் அந்த பிரபஞ்சத்தினுடைய நிலைப்பாடு, இறைவனுடைய டிசைனே அப்படி தான். இந்த ஜாதகர் அனுஷ நட்சத்திரம் லக்ன புள்ளி அந்த அதிபதி சனி 12ல் உச்சமாக தான் இருக்கார். இப்போ உச்சமாக இருக்கக்கூடியவர் 12ஆம் இடத்தினுடைய அயன சயன போகத்தினுடைய அமைப்பை கொடுக்கணும்ல. ஆனால் லக்கண புள்ளியே அந்த அமைப்பில் இருக்கிறதுனால வேலை செய்யாமல் போகிறதுக்கு என்ன காரணம்னா, அவர் நின்ற சாரநாதனே எப்பயுமே ஒரு கோள் எங்கே நிற்கிதோ அந்த கோள் நின்ற சாரநாதனாகவே செயல்படுவார். அந்த சாரநாதன் எங்கே இருக்கிறார் லக்னத்துக்கு, அதுதான் வந்து இங்கே முக்கிய பாயிண்ட்டு. ஏன் இவருக்கு வந்து இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறார் கன்னி ராசியில், சந்திர தசை போச்சு, செவ்வாய் தசை போச்சு, ராகு தசை போச்சு, குரு தசை போச்சு. குரு தசை ரன்னிங்கில் இருக்குது. இப்போ குரு சுக்கிர புத்தி போயின்னுக்கிறது. இது வரைக்குமே அவருக்கு வந்து எந்த விதத்துலேயும் வந்து திருப்தி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம வந்து இந்த நட்சத்திரங்கள், ஒரு கிரகம் எங்கே நிற்கிதோ அந்த கிரகத்தில் எந்த சாரத்தில் ஏறி நிற்கிதுன்றது தான் முக்கிய விதியே. இப்போ பிறக்கும்போது சந்திர தசை, சந்திரன் வந்து அஸ்த நட்சத்திரத்தில் அது குழந்தை பருவம் போயிடும். அடுத்து செவ்வாய் தசை, செவ்வாய் வந்து லக்னத்துக்கு 6ல் இருக்கிறாரு. அவர் நின்ற நட்சத்திரம் என்னென்னு பார்த்தா அஸ்வினி, கேதுவாகவே செயல்படுவார். கேது 2ல் இருக்கார். ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால படிப்பை கொடுத்துருப்பார், ஒரு டிகிரி முடிச்சிருப்பார். அடுத்தது ராகு தசை, ராகு லக்னத்துக்கு 8ல் இருக்கிறாரு. 8ல் இருந்து செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் ஏறி நிற்கிறார் ராகு. இப்போ பாருங்கள், ராகு 8ல் இருக்கார். அவர் நின்ற நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம் மிருகசீரிஷம். அந்த செவ்வாய் லக்னத்துக்கு 6ல் இருக்கார். இப்போ 6 8ம் சேர்ந்து தான் இவருக்கு அந்த வாழ்க்கை முழுவதும் ஏங்கி இருக்கும் அந்த ராகு தசை. அப்புறம் அவர்களுடைய புத்திகள் ஒன்று வரும். ராகு தசையில் ராகு புத்தி, ராகு தசையில் குரு புத்தி, சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி. இப்படி இருக்கிற இந்த ராகு தசை அப்படி தான் ஓடி இருக்கும். அடுத்தது குரு தசை வந்தது. குரு லக்னத்தில் தான் இருக்கிறான், 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம். ஆனால் அவர் நின்ற சாரநாதன் அடிப்படையில் தான் அந்த குருவை வந்து 16 வருஷத்துக்கு இயங்குவார். இந்த குரு என்ன சாரத்தில் இருக்கிறாரு? கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறார்.
பாருங்கள், கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் வந்து 5ஆம் இடத்துல போய் நீசமாயிடுறாரு. 5ல் தான் உட்காந்துருக்காரு, ஆனால் நீசம் பெற்று உட்காந்துருக்கிறார். அந்த நீசம் பெற்ற புதன் உத்திரட்டாதி காலில் நிற்கிறாரு, சனி காலில். அவர் வந்து எங்கே இருக்கிறாரு? லக்கணத்துக்கு 12ல். அப்போ இவருக்கு வந்து எப்படி பாருங்கள், குரு தசையும் அந்த 16 ஆண்டுகளும் இப்படி தான் போகுது. 5ஆம் இடம் என்றால் பங்காளிங்க, 5ஆம் இடம் என்றால் குலதெய்வம், 5ஆம் இடம் என்றால் குழந்தைகள், 5ஆம் இடம் என்றால் நம்மளுடைய பூர்வ புண்ணியங்கள் அனைத்தும் அதில் அடங்குங்க. சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், வெற்றிகள், எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் 5ஆம் இடத்தினுடைய தாக்கங்கள் இவருக்கு வந்து நீசம் பெற்றதுனால அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அதை தேடி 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 இவருடைய வாழ்க்கை முழுவதும் வீணாகும். இப்போ குரு தசை 16 ஆண்டுகள் அவர் நின்ற கால அதிபதியை வந்து சாரநாதன் வந்து நீசம் பெற்ற நாள். சரி, அவர் நின்ற கால அதிபதியாவது நல்லா இருக்குதா, புதன் நல்லா இருந்தாருன்னா ஒரு 50% கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா, அவர் உத்திரட்டாதி காலி, உத்திரட்டாதி அதிபதி சனி, சனி 12ல், எது லக்கணத்துக்கு 12ல் உச்சமாக தான் இருக்கிறாரு. அவர் நின்ற அதிபதி யாருன்னு பார்த்தா சுவாதிக்காளி, அவர் தான் லக்கணத்துக்கு 8ல். அப்போ இந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடாதுன்றத வந்து எழுதி இப்படிக்குன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு சீல் போட்ட மாதிரி ஆகி போகுது இவருக்கு. இப்போ இந்த ஜாதகர் அடுத்தது சனி தசை வரும். சனி தசையும் குரு தசை முடிஞ்சவொடனே அடுத்தது சனி தசை தானே. சனி தசையும் இவருடைய வாழ்க்கை முழுவதும் இப்படி தான் போகும் அப்படின்றத வந்து எவ்வளவு தெள்ள தெளிவாக சொல்லுது பாருங்கள். துல்லியமாக ஒருவருடைய ஜாதகத்தை இப்படி சொல்லிடலாம். என்ன தசை, அந்த தசாநாதன் நின்ற சாரநாதன் எங்கிருந்து இயக்குகின்றான், கோள் நின்ற சாரநாதன் எங்கிருந்து இயக்கிறானோ அதே தான், அதே புத்திநாதன் தசை முழுவதும் எப்படி இயங்க போகுதுன்றதை அந்த சாரநாதன் சொல்லிடுவார். அடுத்தது புத்தியை நம்ம பார்த்தோம்னா இப்போது அந்த ஜாதகர் என்ன பண்ணிட்டு இருப்பார் அப்படின்றத வந்து அந்த புத்திநாதன் சொல்லுவார். அந்த புத்திநாதன் எந்த சாரத்தில் இருக்கின்றார், அவர் நின்ற கால அதிபதி எந்த பாவகத்து லக்கணத்திலிருந்து இருக்குது அப்படின்றத பார்த்தோம்னா தெளிவாக. அதனால்தான் ஒரு தசை இல்லைன்னா அடுத்த தசையாவது சுபிட்சமாக இருக்குமா, வளர்ச்சியாக இருக்குமா, வாழ்க்கையில் முன்னேற்றமாக இருக்குமா, அடுத்தது வீடு, வண்டி, வாகனம், குடும்பம், குழந்தை, குட்டி ஏதாவது உருவாகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கா அப்படின்றத தெளிவாக நம்ம அடுத்த எதிர்காலத்தினுடைய வரப்போகிற தசையும் புத்தியும் பார்த்துட்டு தான் அந்த ஜாதகருக்கு நம்ம தெளிவாக சொல்கிறதுக்கு உண்டான காரண அமைப்பாக இருக்குது. எப்படி எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இவருடைய முயற்சிகள் பாருங்கள். லக்கணத்திலிருந்து 3ஆம் அதிபதி 12ல் உச்சமாக தான் இருக்கிறார். அவர் நின்ற கால அதிபதி தான் 8. இவருடைய முயற்சி, ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, முயற்சின்றத எவ்வளோ முயற்சி பண்ணி பார்ப்பார். அது 8ஆம் இடம் என்றால் கண்டிப்பாக அதனுடைய தாக்கத்தை யாராலும் இறைவனாலும் அது நிவர்த்தி பண்ண முடியாது. பரிகாரன்றதே சுத்தமாக கிடையாதுன்னு சொல்லுவாங்க. 8க்கு சம்மந்தப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ஆறாம் இடத்துலையாவது குழந்தைகள் தவறு செய்தால் எப்படி மன்னிக்கிறோமோ அந்த மாதிரி மன்னிக்கக்கூடிய அமைப்பு இறைவனுடைய டிசைன் உண்டு. ஆனால் எட்டாம் இடத்தினுடைய சார அமைப்பில் எட்டாம் அதிபதியினுடைய கால் சாரத்தில் ஏதோ ஒரு திசை நடத்துச்சுன்னா அந்த திசை முழுவதும் அவர் மென்று தின்று முழுங்கே ஆகணுன்றது தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய நிலைப்பாடு. அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரு கோள் நின்ற சாரநாதன்களே பலன்களை நிர்ணயிக்குதுன்றத வந்து இந்த நாடி ஜோதிடத்தில் எவ்வளவு துல்லியமாக இருக்குது பாருங்கள். அவர் எப்படி இருக்கிறாரு. இப்போ ஒரு ஒரு கிரகம் தனித்தனியாக இருக்கும்பொழுது தெளிவாக சொல்லிடும். அதுவே இன்னொரு கிரகங்களோடு சேரும் பொழுது அந்த பலன்களில் மாறுபட்டுடும். அதனால தான் ஜாதகத்தில் ஒரு கோள் இன்னொரு கோளோடு சேரும் பொழுது பலன்கள் மாறும். இப்போ 2-3 கிரகங்கள் இருக்கும்பொழுது என்ன பண்ணும், அந்த பலனை மாற்றி கொடுத்துரும். எட்டாம் இடத்துலேயே ஒரு கிரகம் இருந்து அவர் நின்ற கால அதிபதி தசை நடத்தினாலும் அவர்கிட்ட வந்து ஒரு 2-3 கிரகம் இருக்குது சேர்ந்து இருக்குன்னா அது என்ன பண்ணிடும், அதுக்கு சுக்கிரனோ குருவோ புதனோ இந்த மாதிரி தன்மையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சேரும் பொழுது ஏதோ ஒரு விதத்தில் அதிக போராட்டத்தை கொடுத்தாலும் அதில் ஏதாவது ஒரு நன்மையை கொடுத்துரும். ஆனால் இவருக்கு எட்டாம் இடத்தில் ராகு நின்று அவர் நின்ற கால அதிபதி செவ்வாய் லக்னாதிபதியாகவே மாறிடுறார். அந்த லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போய் நின்று கேதுவனுடைய சாரம் பெற்று அந்த கேது லக்கணத்துக்கு 2ல் அமர்ந்து அந்த கேது வந்து மூல நட்சத்திரம் சுயசாரமே வாங்கிடுறாரு. அவர் பலம் இழந்து போயிடுறாரு. அப்படின்னா ஆகும், குடும்ப அபிவிருத்தி, குடும்பத்தை நாம் அமைச்சுக்குவோம் அப்படின்ற தைரியத்தையே இவருக்கு கொடுக்காது, பயத்தை கொடுத்துரும். தைரியமே வராது. அவர் சில பேருக்கு அடுத்த கட்ட நிகழ்வுகளை பார்த்து இந்த நிகழ்காலத்தில் ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. அந்த மாதிரி தன்மையெல்லாம் அந்த ஜாதகரை எடுத்து பார்த்தோம்னா இந்த எட்டாம் இடத்தினுடைய சாராம்சம் வந்து அவரை வந்து வலுவாக இயக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்படியே மீறி லக்ன புள்ளி லக்னாதிபதி சந்திரன் நன்றாக இருந்து அவர் இயக்கிட்டு போனாலும் தோல்வியே சந்திப்பார். ஆனால் தோல்வியே சந்திக்கிறாருன்றதுனால அதை முயற்சி பண்ணாமலாம் இருக்க முடியாது, இருந்துகிட்டு தான் இருப்பார். அடுத்தடுத்த தசாவும் புத்தியும் அதை வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் பாருங்கள், ஒரு ஜாதகம் புண்ணியம் இல்லை, திருமணம் இல்லை, குடும்பம் இல்லை, மற்ற விஷயங்கள் எதுவும் இல்லை, அவர்களுக்கும் வாழ்க்கையை வந்து கடந்து போயிட்டு தான் இருக்கும். அவங்களும் எப்படி இருக்கிறாங்கன்றது அவங்களால எண்ணி பார்த்தா தான் அவங்களுடைய இடத்துல இருக்கும்போது தான் தெரியும். அதற்கு என்ன காரணம் என்றால் இந்த பிறக்கும்பொழுது அவர்களுடைய கிரக அமைப்புகள் வந்து தெள்ள தெளிவாக கண்ணாடி போல் எடுத்து காமிக்கின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் இந்த ஜாதகத்தை போட்டு விளக்கியிருக்கோம். அதாவது ஒரு கிரகம் எந்த சாரத்தில் இருக்கிறது, அந்த சாரநாதன் எங்கிருந்து அவரை இயக்குகின்றார் என்றது தான் இந்த முக்கிய இந்த வீடியோவினுடைய சாராம்சமே. ஒரு கிரகம் எங்கே நிற்கிதுன்னு பாருங்கள். அந்த நிற்கிற எந்த கால அமைப்பில் அந்த கிரகம் நின்று தசை நடத்துது, எந்த கால அமைப்பில் நின்று அந்த புத்தி நடத்துது, அதனுடைய அடிப்படையிலே அந்த ஜாதகர் இயங்குவார் அப்படின்றத தான் நம்ம வந்து தெளிவாக சொல்லிடலாம். இப்போ இவருக்கு குரு தசை சுக்கிர புத்தி போயிட்டுருக்கு. அதாவது லக்கணத்துக்கு 6ல் நிற்கக்கூடிய சுக்கிரன் அவர் என்ற சாரத்தில் இருக்கிறாருன்னா, சுக்கிரன் வந்து பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலே இருக்கிறார். அப்போ சுயசாரத்திலே இருந்தாலும் 7க்கும் 12ம், 7னா என்ன? திருமணம், 12னா என்ன? அயன சயன போகம். அந்த விஷயத்துக்கு இவருடைய முயற்சிகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் 6ஆம் இடத்துல நின்று செவ்வாயினுடைய சேர்க்கை பெறுவதால் அது வந்து ஏன் அமைச்சு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்றது தான் இது. குரு தசை, குரு எங்கே இருக்கிறாரு? லக்கணத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறார். நீசம் பெற்ற புதனுடைய சாரத்தில் நின்று திசை நடத்துவதால் அவர் வாழ்க்கையில் விட்டே கொடுக்க மாட்டார். அவர் குடும்பத்தை அமைக்கக்கூடிய தன்மையை இல்லாத தான் பண்ணுவார். அதனால தான் இவருக்கு வந்து திருமணம் இல்லை, குழந்தை இல்லை, குடும்பம் இல்லை, அபிவிருத்தி இல்லை, வளர்ச்சி இல்லை, வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இல்லை அப்படின்றத வந்து நம்ம இந்த ஜாதகத்தை பார்த்து அவர்கிட்ட சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். பட் அந்த கிரகங்களினுடைய கோள்கள் நின்ற சாரநாதன்கள் அந்த அளவுக்கு இயக்குதுன்றது தான் இந்த வீடியோவினுடைய முக்கிய சாராம்சம். ஒருவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் நின்ற சாரநாதங்கள் வலுவாக இருக்கும் பட்சத்தில், ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணங்களில் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் மிக எளிமையான குடும்பத்தில் பிறந்தாலும் மிக பெரிய முன்னேற்றமான இடத்துல வருவதற்குண்டான அமைப்பெல்லாம் இருக்கிறதுக்கு அந்த சாரநாதன்களே பயன்படுது, அந்த சாரநாதங்களே உணர்த்துது, அந்த சாரநாதங்களே எடுத்து கொடுக்குது அப்படின்றத தான் நம்ம தெள்ள தெளிவாக அந்த நாடி ஜோதிடத்தில் நம்ம சொல்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்றுவார்கள். மீண்டும் ஒரு ஜாதகரை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.